வணக்கம் வணக்கம் PAN Kitchen. இன்றைக்கி ஒரு சாம்பார், டிஃபன் சாம்பார் தான் பண்ண போகிறோம். இந்த ஹைவேஸ்லலாம் நம்ம போகும்போது ரோட்லலாம் வந்து ஒரு குட்டி குட்டி கடைகள்லாம் இருக்கும். அங்கே வந்து நீங்கள் இட்லியோ தோசையோ வடை பஜ்ஜி அது மாதிரிலாம் வாங்கினா ஒரு சாம்பார் கொடுப்பாங்க. அது வந்து ஒரு வித்தியாசமான சுவையில் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நானும் அங்கே தான் கற்றுண்டு வந்தேன். அவங்க பண்ணும்போது பார்த்தேன், கற்றெல்லாம் கொடுப்பாங்களான்னு தெரியாது, பட்டு பண்ணும் பொழுது பக்கத்துலேயே இருந்து அந்த சாம்பார் வைக்கிறத அந்த அம்மா வச்சாங்க. அப்போ வந்து நான் அதை நோட் பண்ணிட்டு வந்தேன். இந்த சாம்பார் வந்து ரொம்ப தண்ணியாக தான் இருக்கும், ஆனால் சுவை வந்து வித்தியாசமாக ரொம்பவும் அருமையாக இருக்கும். அதே சுவையில் இப்போ நம்ம எப்படி வீட்டில் நம்ம ஈஸியாக எந்த இன்க்ரீடியன்ட், அதில் காய்கறிகள் எதுவுமே இல்லை, வெறும் வெங்காயம் தக்காளி அவ்வளோதான், கருவேப்பிலை இருந்தது, இவ்வளோ தான் இருந்தது. அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்தில் அது கொதித்து சூப்பராகவே கிடச்சிடும். தண்ணி இஷ்டத்துக்கு ஊற்றிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை கொஞ்சம் தாளிச்சிருக்கேன், கடுகு கொஞ்சோண்டு வெந்தயம் கொஞ்சோண்டு சீரகம் தாளிச்சிருக்கேன், மிளகாய் போட்டிருக்கிறேன். இதில் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் ஒன்றாவே போடலாம், ஒன்றும் வந்து தனித்தனியாக வதக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. மஞ்சள் பொடி நான் வந்து கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். குழம்பு மிளகாய் பொடி இருந்தாலும் காரத்திற்கு ஏற்ப போட்டுக்கலாம். இல்லை வெறும் பட்டை மிளகாய் பொடி, வெறும் ரெட் சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, அதுவும் அந்த பொடியும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நிறையா பச்சை மிளகா பாதி இது பாதி போட்டுக்கலாம். இது வந்து நம்மளோட ஆப்ஷன் தான், காரத்துக்கு ஏற்ற மாதிரி அவ்வளவுதான் போட்டுக்கணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினோடனே கொஞ்சம் அந்த தக்காளியை நல்லா மசிச்சு விடணும். ஏன்னா அந்த நம்ம புளியெல்லாம் எதுவும் போட போகிறது கிடையாது, இதில் பருப்பு கிடையாது. பின்ன என்ன தான் சேர்ப்போம் அப்படின்னா பாருங்கள் வீடியோவை. அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கணும், வெங்காயமும் கொஞ்சம் அந்த வாசனை வந்து நம்ம வந்து அந்த கொதிக்கும் போது அந்த வெங்காய சுவையும் மணமும் தக்காளியோட மணமும் நல்லா கிடைக்கணும். அவ்வளோதான். இதில் வந்து இஷ்டத்துக்கு தண்ணி ஊற்றலாம். இப்போ நான் போட்டிருக்கிற இந்த வெங்காயத்தோட அளவு வந்து சின்ன சின்னதாக மூணு பெரிய வெங்காயம், அது என்ன சின்ன சின்னதாக மூணு பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் மூணு எடுத்துகிட்ருக்கேன். அது வந்து சைஸில் வந்து சின்னதாக இருக்குது, அதுதான் சொன்னேன். இப்போ எவ்வளோ வெங்காயம் எடுத்துக்கிறோமோ அதே அளவுக்கு தக்காளியும் எடுத்துப்போம். சுவை வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
நீங்கள் வந்து நான் என்னோடய வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா பண்ணும் பொழுது ஒரு குறைஞ்ச அளவில் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா செம்மையாக பண்ணி சாப்பிடுங்க. சரியா? இது என்ன நான் ஊற்றுறேன் அப்படின்னு பார்த்தாக்கா, வெறும் நம்ம இட்லி தோசை மாவு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது மட்டும்தாங்க. எவ்வளவு ஈஸியாக பாருங்கள். ஒரு ரெண்டு கரண்டி மாவை எடுத்து அப்படியே நம்ம வந்து கரைச்சிட்டு இதில் ஊற்றும் போது இதை ஊற்றின உடனே கெட்டிப்பட்டுடும். ஏன்னா இதில் அரிசி இருக்குது இல்லையா, அதனால கெட்டிப்பட்டுடும். எவ்வளவு தண்ணியை ஊற்று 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 ஊற்றுன்னு ஊற்றலாம். இப்போ இந்த சாம்பாருக்கு நான் ஊற்றுற தண்ணியை ஒரு ஏழு பேர் சாப்பிடலாங்க. அந்த அளவுக்கு நான் வந்து ரெண்டு கரண்டி இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். ஆனால் ஏழு பேர் சாப்பிட்லான்னு சொல்கிறேன்ல, இது மூணு பேர் நாலு பேருக்கே பத்தாது. ஏன்னா அவ்வளவு சுவையாக இருக்கும் சாம்பார். எல்லாரும் மெயின் டிஷ்ஷை விட இந்த சாம்பாரை குடிச்சிருவாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தண்ணியை வந்து காட்டு காட்டுன்னு காட்டணுங்க. எவ்வளவு இந்த சாம்பார் வந்து கொதிக்க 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 தான் நல்ல மணமும் சுவையும் நமக்கு கிடைக்கும். எவ்வளவு தண்ணி வேணாலும் ஊற்றலாம். ஏன்னா இதில் அரிசி மாவு இருக்கிறதுனால கெட்டிப்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ அரிசி மாவு இந்த இட்லி மாவு இல்லை அப்படின்னாக்கா என்ன போடலாம்னாக்கா கடலை மாவு இருக்கு இல்லையா, அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா பொட்டு கடலை இருக்கு இல்லையா, அதை நல்லா பொடிச்சும் இதோடு போட்டுக்கலாம். இவ்வளோ தாங்க சிம்பிள், வெரி சிம்பிள் இன்க்ரீடியண்ட்டு. ஒரு குழந்தை கூட நீ பண்ணிடு அப்படின்னாக்கா அது பண்ணிடும். அதே மாதிரி ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, டக்குன்னு பருப்பை வேக வச்சு நம்ம ஒரு சாம்பார் பண்ணி டிஃபன் சாம்பாருக்கு ஒரு பொடி சாம்பார் பொடி போட்டு, இதுக்கெல்லாம் நமக்கு டைமே இருக்காது. டக்கு டக்குன்னு நம்ம வந்து வேலையை சட்டு சட்டுன்னு முடிக்கணும். அதே சமயத்தில் நமக்கு சுவையான ஒரு சாம்பார் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த சாம்பாரை நல்லா ட்ரை பண்ணலாங்க. நல்ல தண்ணி நல்லாவே ஊற்றிக்கோங்க. இந்த சாம்பாரோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கும், கெட்டியாக இருக்காது. நம்ம மற்ற சாம்பார்லாம் பண்ணுற அளவுக்கு அந்த கெட்டி கூட இருக்காது. இது நல்லா தண்ணியாக இருக்கும். ஆனால் சுவை வந்து இதுக்கு ஈடு இல்லை அப்படின்னு ஒரு வித்தியாசமாக ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லியோட தோசையோட சாப்பிடும் பொழுது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. ஒரு நாலு இட்லி சாப்பிட வேண்டிய இடத்துல இந்த சாம்பார் ஒன்று இருந்ததுன்னா அடி உள்ளே போய்கிட்டே இருக்கும் இட்லி, அவ்வளவு அருமையாக இருக்கும். அதே மாதிரி வடை பஜ்ஜி அந்த மாதிரிலாம் இருந்தாலும் அந்த கப்பில் குட்டியாக அந்த பேப்பர் கப்பில் கொடுப்பாங்க. அதில் வந்து ஊற்றி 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 குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. நான் பார்த்தேன் நான். ஏன்னா நாங்கள் சம் அந்த இதில் ஹைவேஸில் போகும் பொழுது அந்த இடத்துல நிறுத்தி சாப்பிடும்பொழுது எல்லோரும் வந்து சாம்பாருக்காகவே சாப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பர் சுவையாக இருந்தது. என்னோடய கேஸ் அடுப்பு திடீர்னு ஒர்க் ஆகாத போயிடுது. சரி, நான் இண்டக்ஷனில் மாற்றி அந்த குழம்ப கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறேன். எப்படி கொதிக்குது பாருங்கள். இதில் கடைசி டச்சு என்ன அப்படின்னு கேட்டாக்கா, வெல்லம் வேணும்னா போடலாம், ஆனால் நான் போடலை, வேண்டாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இதில் வந்து நல்லா கொஞ்சம் இஞ்சி கடைசியாக நான் துருவி எடுத்துட்டு, கொத்தமல்லி நல்ல ஹேண்ட்ஃபுல்லாக கொத்தமல்லி கைப்பிடி அளவு நல்லா அதை போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிங்க அப்படின்னாக்கா நம்மளோட பருப்பே இல்லாமல் வித்தியாசமான சுவையில் சூப்பர் டூப்பர் ஒரு சாம்பார். அந்த ஹைவேஸில் இருக்கிற அந்த கடையில் இருக்கிற அந்த சாம்பாரோட சுவையும் மணமும் சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் கொடுங்க. அப்புறம் நான் வேறு என்ன கேட்க போகிறேன், இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இவ்வளவு தாங்க நான் கேட்குறது. என்ன செய்வீங்களா? கண்டிப்பாக செய்வீங்க. ஏன்னா ஒரு ஒரு நாளும் நான் வீடியோ போடும் பொழுது எனக்கு சப்ஸ்கிரைபர் ஏறிக்கிட்டே வருது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருடைய ஆதரவும் என்னோடய சேனல் பெருசாகிக்கிட்டே வருது. நம்ம சேனல் நான் அடிக்கடி குட்டி குட்டி ரெசிபி, ஈஸியான ரெசிபியெல்லாம் நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக், உங்களோட கமெண்ட் அது என்னங்கிறத எனக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங்.